சிறையில் இருக்கும் செந்தில்பாலாஜிக்கு தெரிய வந்த விஷயம் அது மட்டும் நடக்கவே கூடாது. தமிழ்நாடு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியை மோசடி வழக்கில் அமலாக்கத்துறை கடந்த வருடம் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி கைது செய்தது. இதுவரை சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜிக்கு தற்போது அதிரடியாக ஒரு தகவல் சென்று மேலும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளதா. போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். தொடர்ந்து உடல்நிலையை கருத்தில் கொண்டு ஜாமீன் கோரி வந்த அவருக்கு நீதிமன்றம் ஜாமீனை மறுத்து வந்தது. இந்த நிலையில் சுமார் எட்டு மாதங்களுக்கு பிறகு அவர் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த கடிதம் முதல்வர் ஸ்டாலினால் ஏற்கப்பட்டு ஆளுநர் மாளிகைக்கும் அனுப்பப்பட்டது. இருப்பினும் இன்னும் senthilbalaji எம்எல்ஏவாக தொடர்ந்து வருகிறார். தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தால் ஜாமீன் கிடைக்கும் என எதிர்பார்த்த செந்தில் பாலாஜிக்கு அவரது தம்பி அசோக்குமார் தலைமறைவாக இருப்பதால் ஜாமீனில் வெளியே விட்டால் சாட்சிகளை கலைப்பார் என்று தகவல் வெளியானது. இப்படி ஜாமீன் கிடைக்காமல் அவதிப்பட்டு வரும் senthilbalaji சிறையில் இருந்தாலும் அரசியலில் தனது கவனத்தை செலுத்திதான் வருகிறாராம். தனது கரூர் தொகுதியில் காங்கிரசுக்கு சீட் கொடுக்க senthilbalaji தான் வலியுறுத்தி வந்தாராம். கோவை தொகுதியிலும் கணபதி ராஜ்குமாருக்கு சீட் கொடுக்க சொன்னதும் senthilbalaji தானா. இவர்களை வெற்றி பெற சிறையில் இருந்தே senthilbalaji ஆலோசனை வழங்கியதாக கூறப்படுகிறது. சுமார் ஒரு வருடமாக இருக்கும் செந்தில் பாலாஜியை வெளியே எடுக்க முதலமைச்சர் ஸ்டாலின் சபதம் போட்டுள்ளாராம். அதாவது மத்தியில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றதும் சிறையில் இருந்து விடுதலையாகிவிடலாம் என கூறினாராம். அதனை ஏற்றுதான் senthilbalaji தனக்கு வேலை செய்யும் நபர்களுக்கு சீட் கொடுக்க திமுக தலைமைக்கு ஐடியா கொடுத்தார் என்ற ஒரு பேச்சு உலா வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் மத்தியில் யார் ஆட்சி அமைக்கப் போகிறார் என்ற தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் மோடிதான் மீண்டும் ஆட்சி அமைப்பார் என்ற தகவலும் வெளியான வண்ணம் இருந்த நிலையில் அது செந்தில் பாலாஜியின் காதுக்கு சென்று மேலும் மேலும் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போன்று அரங்கேறியுள்ளது. வரும் பதிமூன்றாம் தேதியுடன் ஒரு வருடம் ஆகும் நிலையில் இன்னும் எத்தனை ஆண்டு சிறையில் இருக்கப் போகிறோம் என தெரியாமல் விழி பிதுங்கி வேதனையில் இருந்து வருகிறாராம். அந்த வகையில் மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வராது என்று உணர்ந்த senthilbalaji அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும் என விடை தெரியாமல் இருந்து வருகிறாராம். மத்தியில் பாஜக ஆட்சி அமைத்து மீதமுள்ள வழக்குகளில் அமைச்சர்கள் சிக்குவார்கள் என அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. இதற்கு நெட்டிசன்களோ ஜாமீன் போட்டும் காவல் நீட்டிப்பு அதிகரித்தும் செஞ்சுரி அடிப்பார் என மீம்ஸ்களை போட்டு வருகின்றனர்.
ஆனா நம்ம தெளிவா சொல்லியிருக்கேன்லங்கண்ணா, நான் சுப்ரீம் கோர்ட்டினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்கிறேன். ஆஹ் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வேறு வேறு காலகட்டத்தில் பேசியதெல்லாம் சொல்லியிருக்கேன். இதை தாண்டி நான் புதுசா என்ன சொல்றதுக்கண்ணா, என்னுடைய தரப்பு வாதத்தை நான் என்ன சொல்லியிருக்கேனோ, எதற்காக ஒரு தலைவரை அப்படி சொன்னனோ, இந்துத்துவாங்களுடைய உண்மையான விளக்கத்தை நான் என்ன சொல்லி, குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கிறாங்க. அதாவது அந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்னுடைய உச்சத்துக்கு போயிட்டாங்க இன்னைக்கு.
அதாவது இந்து மதம் என்று சொல்வது தவறு. ஆனால் இந்துத்துவா, நான் ஒரு உண்மையான இந்துவா இருக்கிறேன்னா இஸ்லாமியரும் கிறிஸ்தவரையும் எங்கேயும் கூட நான் அவமதிக்க மாட்டேன். அப்படி மதிச்சேன்னா அவமதிச்சேன்னா அது இந்து மதத்துக்கு நான் செய்யக்கூடிய ஒரு தவறா அமைஞ்சிடும். அதுதான் எங்களை பொறுத்தவரை இந்து மதம், அதான் எங்களை பொறுத்தவரை இந்துத்துவா. அதான் சுப்ரீம் கோர்ட்டும் இந்துத்துவாக்கான விளக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் குறிப்பாக தமிழகத்துல தங்களுடைய சொந்த லாபத்திற்காக இத்தனை காலமா அந்த வார்த்தையெல்லாம் பின்னி பிசைஞ்சு இன்னைக்கு மக்கள் மன்றத்துல அதை பத்தி ஒரு விவாதம் நடப்பது எங்களுக்கு சந்தோஷம். மக்கள் மன்றத்துல இந்துத்துவானா என்ன, Annamalai என்ன சொன்னாரு, இவங்க என்ன சொன்னாங்க, ஜெயலலிதா அம்மா என்ன சொன்னாங்க, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு, இன்னைக்கு முதன் முதலாக ஒரு பெரிய அளவுல விவாதம் நடக்குது. அது எங்களுக்கு சந்தோஷம். இதன் மூலமாக இந்துத்துவாவுடைய உண்மையான விளக்கம் வெளியே வரட்டும். யாருக்கும் இந்து என்பவன் எதிரி கிடையாது, இந்துத்துவா என்பவர் யாருக்கும் எதிரி கிடையாது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.